Astro varagamikirar T V, நலமான வாழ்விற்கு வளமான வழிகாட்டி.
வணக்கம். இருகுழை கோமலம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம் கைகள் கோமேதகம் நகப்போர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. ஸ்ரீ varagamikirar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்க பார்க்கலாம், உங்க ஊர்ல உங்க நண்பர்கள் உறவுகள் ஒரு சிலர் நிறைய நிலப்புலங்கள் வண்டி வாகனம் சொத்து சுகத்தோட சந்தோஷமா இருக்கிறத நீங்க பார்த்துக்கலாம். அதே சமயத்துல ஒரு வீடு, சொந்த வீடு கூட இல்லாம வாடகை வீட்டுல குடியிருக்கிறதையும் நீங்க பார்க்கலாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆஹ் ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, பொதுவாவே ஒரு ஜாதகனுக்கு இந்த உலகத்துக்கு வாழ்றதுக்கு தேவையான பணங்கள் வேண்டும், அதாவது செல்வம் வேண்டும். அந்த செல்வம் இல்லைன்னா வந்து மிச்ச இது எல்லாமே இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அந்த அமைப்பு ஜாதக ரீதியா எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இப்போ வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், இதுக்கெல்லாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அது காரக கிரகம் சுக்கிரன். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாயிட்டார்னா அது என்ன வலு அப்படின்னா ஆட்சி பெறுவது, உச்சம் பெறுவது, இது வலு. இன்னொன்னு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தோட, அதாவது லக்னாதிபதி, அடுத்தது அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, நான்காம் அதிபதி, இவர்களோடு சேர்ந்து இருக்கும் போது அது பலமாயிடும். அப்ப சுக்கிரன் சுக்கிரன் வந்து வலுவானவங்க சுகபோகத்தை அனுபவிக்க பிறந்தவங்க அப்படின்னு நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சுக்கிரன் உச்சம் பெற்றவன் சுகம் உச்சம் பெற்றவன். சுக்கிரன் அந்த சுக்கிர பகவான் கெட்டவன், சுக் சுக்கிரன் கெட்டவன் சுகம் கெட்டவன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் கெடக்கூடாது. அது கெடுதல் அப்படின்னா, நான் இப்ப ரொம்ப வலுவான விஷயத்த பார்த்தோம். இப்ப கெட்டு போகுது அப்படின்னா சுக்கிரன் நிழல் கிரகமான ராகு கேதுவோடு சேரக்கூடாது.
அடுத்து சுக்கிரன் நீசமாக கூடாது, சுக்கிரன் வக்ரமாக கூடாது, சுக்கிரன் சனி சூரியன் ராகு கேது இது போன்ற அதிபதி பாவகிரகங்களோட சேர்க்கை இருக்கக்கூடாது. அடுத்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. சுக்கிரனுக்கு எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் எல்லாம் கூட கண்டிப்பா சுக்கிரன் எட்டுல மறைஞ்சா மன வாழ்க்கை சரி வராது அனுபவத்துல. அடுத்து சுக்கிரன் எந்த ஒரு ஜாதகத்துல வலுவாக இருக்கிறதோ, நான் சொன்ன மாதிரி மேற் சொன்ன மாதிரி ஒன்னு நாலு ஏழு பத்து, ஒன்னு அஞ்சு ஒன்பது அதிபதியோடு இணைவது, ஒன்னு நாலு அந்த கேந்திராதிபதியோடய திரிகோணாதிபதி இணையும் போது அந்த சுக்கிரன் வலுவாகி சுகபோகமான நிலப்புலங்கள், சுகபோக வாழ்க்கை, லக்ஸரியான ஒரு ஒரு வாழ்க்கையை அற்புதமா கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கோம் உங்க ஜாதகத்துல. இன்னொன்னு, இது காரக கிரகம் தான். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் லக்னத்துக்கு நான்காம் பாவம் தான் வண்டி, வாகனம், நிலப்புலங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ ஒரு ஜாதகத்துல நான்காம் பாவாதிபதி நாலுக்குடைய கிரகம் நாலாம் அதிபதி ஆறு எட்டு அதிபதிகளோடு சேர்ந்திருந்தாலும் ராகு கேதுவுடன் இணைவு பெற்றாலும் நீசமானாலும் வக்கரமானாலும் நான்காம் பாவாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, ராகு கேதுவோடு சேரக்கூடாது, நீசமாகக்கூடாது, வக்கரமாகக்கூடாது, அஸ்தமனமாகக்கூடாது. இப்படி எல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு மிகச்சிறந்த அசையும் அசையா சொத்துக்களும் நிறைய வாகனங்களும் டிராவல்ஸ் வச்சுக்கிறவங்க ஜாதகத்தெல்லாம் பாருங்க, நாலாம் அதிபதியும் சுக்கிரனும் கெடாம இருக்கும். அப்ப ஒரு ஜாதகனுக்கு சொத்து சுகம் வேணும், நல்ல வாகனம் வேண்டும், லக்ஸரி வெஹிக்கிள் வேணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாதகத்துல சுக்கிரன் கெடாம இருக்கணும். சுக்கிரன் கெடாம இருந்தாதான் நல்ல பயணம் செய்ய முடியும், நல்ல வாகனம் கிடைக்கும். சுக்கிரன் சுக்கிர பகவான் கெட்டார்னா சுகம் கெட்டுடும். நெல் நீங்க பஸ்ல போனாலும் கூட சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு சீட் கிடைச்சி உட்காருவீங்க. ஆனா இதுவே சுக்கிரன் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கலேன், நீங்க கம்பி பிடிச்சி தொங்கிட்டு போகணும், நிக்கிறதுக்கு இடம் இருக்காது, கால் வைக்க இடம் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அசௌகரியத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்புல அந்த உங்க ஜாதகம் அமைஞ்சிடும். அப்போ ஒரு ஜாதகத்துல நான்காம் பாவாதிபதியும் சுக்கிரனும் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேரும் போது அற்புதமா உங்களுக்கு வாகன யோகத்தை கொடுக்கும். நிறைய டிராவல் செஞ்சு ஓட்டுவாங்க, வாடகைக்கு விடுவாங்க. அதே போல நிலப்புலம், பெரிய பெரிய நிலப்புலங்கள்லாம் இருக்கும், வண்டி வாகனம் இருக்கும், அத்தனை சொத்து சுகமும் கிடைக்கும். ஓ உதாரணமா ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கோம். ஒரு மேஷ லக்னம், நாலு நாலாம் அதிபதி யாரு அப்படின்னா சந்திரன். இப்ப மேஷ லக்னத்துக்கு நாலாம் அதிபதி சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, நீசமாக கூடாது, ராகு சேரக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாகன யோகம் அற்புதமா இருக்கும். அதுக்கு இணையா சுக்கிரன் கெடக்கூடாது. அப்ப சுக்கிரன் லக்னத்துல வந்துடலாம். இல்லைன்னா ஐந்தாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் போய் உட்கார்ந்தாலும் திரிகோணமா மாறிடும். அப்ப உங்களுக்கு அந்த வாகன யோகம் அற்புதமா வேலை செய்யும். காரக கிரகமும் கெடாது, அந்த ஆதிபத்திய கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் கெட மாட்டாங்க. என்னுடைய ஆஹ் நண்பர் ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா நிறைய வாகனங்கள், நிறைய வாகனத்தோட இல்ல சொத்து சுகமும் நிறைய இருக்கு. அவருக்கு பாத்தீங்கன்னா நான் அவர் வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு நாலாம் அதிபதி யாரு அப்படின்னா மகரம். நாலாம் இடம் வந்து மகரம், அதிபதி சனி. சனி நாலுலே ஆட்சி பெற்றுக்கிறாங்க. சுக்கிரன் பாருங்க லக்னத்திலே கேந்திரம், துலா லக்னத்திலே ஆட்சி பெற்றுக்கிறார். அப்ப அவர் ஜாதகத்தை பார்க்கும்போது அதை யோசனை பண்ண, என்னடா இப்படி இவ்வளவு சொத்து இவ்வளவு ஒரு வண்டி வச்சிருக்காரு, கிட்டத்தட்ட நாலு கார் வச்சிருக்காரு. அதே போல சொத்து சுகம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சொத்து சுகம், ஒரு இருபது முப்பது ஏக்கர் இடம். இதுக்கெல்லாம் யார் அதிபதி, என்ன கார கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துல அவர் ஜாதகத்துல நாலாம் இடத்துல சனி ஆட்சி, லக்னத்துல சுக்கிரன் ஆட்சி. இப்ப ரெண்டு நாலாம் இடமும் உடைத்து போச்சு, சுக்கிரனும் காரகிரகம் சுக்கிரனும் கேந்திரம் பெற்று ஆட்சி பெறார். அப்ப இதுதான் வாகன யோகம். இந்த வாகன யோகம் உங்க ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சிருங்க. வாகன யோகம் இல்லாம என்ன சார் பண்றது அப்படின்னா, சுக்கிரனுக்குரிய காரக கிரகம் இது ஆஹ் அதிதேவதை யாருன்னா பெருமாள் வழிபாடு. மகாலட்சுமியும் பெருமாளையும் வழிபாடு பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா நல்ல ஒரு வாகனம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல நான் உங்க ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல நான்காம் பாவாதிபதி நாலு கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்துக்கு ஒரு அந்த கிரகத்துடைய அதிதேவதையை நீங்க வழிபட்டு வந்து வந்து வழிபட்டே வரும்போது கொஞ்சம் நல்லா கண்டிப்பா ஒரு வாகனம், நிலப்புலங்கள், கௌரவம், பட்டம், பதவி எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் அனுபவத்துல தெரிஞ்ச விஷயமே தவிர எந்த புத்தகத்திலையும் இருக்காது. அப்ப என்னுடைய அந்த கிளைண்ட்ல சொல்றீங்களா துலா லக்னம், அவர் நாலாம் அதிபதி யாரு? சனி. இப்ப சனி பகவானுடைய அதிதேவதை ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆஹ் அந்த சொத்து சுகம் அதிகமாயிட்டே போகும். இது அவர் ஜாதகத்துக்கு மட்டும்தான். உங்க ஜாதகத்துல வந்து நாலாம் அதிபதி யாருன்னு பார்த்து அந்த அதிதேவதை வழிபாடு பண்ணும்போது அந்த கிழமைகள்ல, அந்த நேரத்துல, அந்த ஹோரையில அந்த அந்த தெய்வத்துக்கு உண்டான பிடித்தமான உணவுகள் படைச்சு வழிபாடு பண்ணும்போது அற்புதமா உங்களுக்கு நூறு பர்சன்ட் நீங்க பலனை எதிர்பார்க்கலாம். எனவே நீண்ட நாளைக்கு பிறகு இந்த யூடியூப் சேனலை சந்திக்க சந்திக்க சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. சந்தோஷம், வாழ்த்துக்கள், வணக்கம், நன்றி.